You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
Kilinochchi மாவட்ட விடயங்களிலே சில இணக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டியிருந்தது. இப்பொழுதும் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட கிளையினுடைய தீர்மானம் என்று சொல்லி இரண்டு கரைச்சி பிரதேச சபைக்கும் மற்ற தெரிவுகளை என்னிடம் சமர்ப்பித்திருந்தார். அந்த உரிய நேரம் அந்த திணைக்களம் அழைத்த போது நான் அதை பொதுச் செயலாளர் சுதந்திரனிடம் குறிப்பெழுதி தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு வழங்கியிருந்தேன். அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு ஸ்ரீதரன் அவர்கள் திரு சுமந்திரன் அவர்களை பொருளாளர் செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்த போது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில் சுமந்திரன் அவர்களுக்கும் அது அசௌகரியமாக இருந்தது. ஆகவே அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சித்தல பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது, அங்கீகரிக்கவில்லை என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்க முடியும் என்று என்னிடம் கேட்டார்கள். அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார். கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் தான். ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்கள் அதை அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லி கதைத்த பிறகு ஒப்பமிட்டு ஏதோ சுமந்திரன் அவர்கள் எதிர்த்த கேட்டார் வச்சார் இல்லை, அவரோட கேட்டோன்னே கையெழுத்து வச்சேன்னு நினைக்கிறது இல்லை. அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் சுமந்திரன் என்னோடு தொடர்பில் இருந்தார். நான் எந்த வகையிலும் இதில் இக்கட்டு ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன். அவரும் அதை ஒத்துழைத்தார், கையெழுத்து வச்சிருக்கேன். வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும். பொதுச் செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தின் ராஜினாமாவோடு வெற்றிடமானது. அவை பொதுச்சபை அந்த பேச்சு எங்களிடம் இல்லை, மத்திய செயற்குழு நியமிக்கும். அவ்வாறு தான் செய்யப்படும். இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டும் என்றோ ஜாப்பில் எந்த இடத்துலையும் இல்லை. தலைவர் பதவி வெற்றிடமானால் உபத்தலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும். இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம். இது பொதுச்சபை என்ன வர வேண்டும் இந்த ஜாப்பில் எந்த இடத்துலையும் கிடையாது. செயலாளர் தெரிவின் போது ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில்லை என்று சொன்னது உண்மை. அது சரி. அவர் அந்த மத்திய குழுவிலே சொன்னவர். அவர் ஒரு 10 பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் ஜனநாயகப்படி 6 பேர் 7 பேர் ஆதரிக்கிற பொழுது 2 பேர் எதிர்க்கல. அதுக்காக நான் 2 பேர் எதிர்க்கிறேன் அல்ல 3 பேர் எதிர்க்கிறோன்றதுக்காக அந்த தெரிவு பிழை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது. மயக்கம் இருக்க பார்க்கறது கலப்பேர் என்ன கேட்டார்கள். இல்லை, எல்லாமே யாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின்படியும் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்தின்படியும் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது. அவர் சும்மா கேட்டு போட்டு காய்ச்சி போட்டு கையெழுத்து வச்சாருன்னு இல்லை. அது அப்படி நீங்கள் வச்சு அனுப்புறதான் பொருத்தமானதுன்னு சொன்னது நான். ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாண்டிருக்கிறேன். இப்போ லைட்டை இப்படி மறைச்சா சிவஞானத்தை மறைக்கலாம்னு நினைக்கிறதும் இருக்குது. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் தான் இருக்க மாட்டேன். எத்தனை நாள் என்றாலும் நான் நானாக தான் இருப்பேன். நான் ஏற்கனவே சொன்னான் தானே, நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன். நான் இப்போ அர்ஜுனோ என்னவோ தெரியல. தேசிய மக்கள் சக்திக்கு எந்த வகையிலும் எந்த விதத்திலும் இந்த வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் பிரதேச நிர்வாகம், உள்ளூராட்சி நிர்வாகம் சென்றுவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தமிழ் கட்சிகளும் அநேகமாக தெளிவாகத்தான் இருக்கிறீர்கள். பிரச்சனை இருக்குது. இப்போ பொதுச்சபை அங்கீகரிக்கலைன்னு சிறிதரன் சொல்கிறார். அது பிழை. பொதுச்சபை அங்கீகரிக்க வேணும்னு எந்த இடத்துல இல்லை. தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரிச்சிட்டு பொதுச்சபை அங்கீகரிக்க தேர்தலுக்கு ஆணைக்குழு அங்கீகரிக்குமோ? அப்போ சில கருத்துக்கள் சில தவறாக வழி நடத்தக்கூடும். நாங்கள் தெளிவாக தேசிய மக்கள் சக்தியிடமோ நிச்சயமாக எந்த ஆதரவும் கோரவில்லை என்பதை இப்பொழுதும் சொல்கிறேன்.
அவர்கள் ஆதரவு வழங்கினார். அவர்கள் ஆதரவு வழங்கினார்.
அவர்கள் கையெழுத்து வாங்கினா எனக்கு தெரியும் அதை பற்றி. ஆனால் அவர்கள் எனக்கு ஒன்று தெரியும், எனக்கு நிச்சயமாக ஒன்று தெரியும். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அது 10 நாளுக்கு முன்பாக அவர்கள் கூடி தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரிப்பதில்லை என்ற தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். அது எனக்கு தெரியும்.